உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்து நாட்களை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில் சமீபமாக நெத்தன்யாகு இஸ்ரேலுடைய பிரதமர் அமெரிக்காவுடைய காங்கிரஸில் போய் பேசிட்டு வந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த காங்கிரஸில் என்ன எண்ணத்தோடு போய் பேசினாரோ அது இன்னைக்கு கிட்டத்தட்ட அவர் கைவசம் வந்துருச்சு, க்ரீன் சிக்னலும் கிடச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடச்சிருக்கு. மறுபக்கம் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் இன்றைய தேதியில் ஐந்து நடவடிக்கைகளை இஸ்ரேலை நோக்கி தாக்க தயாரான சூழல் இருக்கிறாங்க. மறுபக்கம் ஈரான் மென்மேலும் வலுப்பெற்று அணு ஆயுதத்தில் இன்னைக்கு சர்வதேச சந்தையில் தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல இருக்குது. ஸோ அந்த செய்திகளை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, செய்தியை பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான செய்தி. தமிழக ஊடகத்துறையில் பல்வேறு பெண் ஆளுமைகள் செய்தி வாசிப்பாளராக இருக்காங்க. அதில் சௌந்தர்யா என்று சொல்லக்கூடிய அன்பு சகோதரி, இவங்க சில காலமாக நமக்கு பழக்கம். பெரிய அளவில் பேசினது கிடையாது, சில வார்த்தைகள் மெசஞ்சர் வழியாக பேசணும். ஸோ அந்த சமயத்தில் இவர்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு சில நோய்கள் இருக்குன்னாங்க. அது என்ன நோயின்னு கூட எனக்கு தெரியல. ஸோ அதற்கு ஃபர்தராக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த வேலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கிறாங்க. நான் இடையில சில சில விசாரிப்புகள் விசாரிப்பேன். ஆனால் பெரிய அளவில் அவங்க வெளிப்படுத்தலை என்ன நோய் அப்படின்னு. அதற்கப்புறம் தான் நமக்கு தெரிய வந்தது அவர்களுக்கு பிளட் கேன்சர், இரத்த புற்றுநோய் இருக்குது அப்படிங்கிற விஷயம். ஸோ ரொம்ப கவலையாக இருந்துச்சு. இறைவனிடம் நாம் பிரார்த்தனை செய்தோம், அவர்களுக்கு பூர்ண குணநலமாய் வரணும்னு. இரண்டு ஆண்டுகளாக நியூஸே வாசிக்கலை சொல்லப்போனால். ஸோ இவர்கள் ட்ரீட்மெண்ட்லேயே இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் போயிட்டே இருந்துச்சு. அவங்களுடைய உடல் பெரிய அளவில் ஒத்துழைக்கலை. இந்த பிளட் கேன்சரை பொறுத்த வரைக்கும் இது எப்படி வரும், எங்கே வரும், யாருக்கு வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைய தேதியில் நான் பார்த்தேன், ஊதியூர் ஏதோ ஒரு சம்திங் ஊர், அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஐந்து வயது சிறுவன் முகமது சமீன்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன சிறு சின்ன பையனுக்கு பிளட் கேன்சர் வந்திருக்கு. முடியெல்லாம் கட் பண்ணிடுவாங்கல்ல அதே போல். ஸோ அந்த அடிப்படையில் இந்த சகோதரிக்கு வந்துச்சு, ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. கிட்ட கிட்டத்தட்ட இருபது லட்சத்துக்கு மேலே செலவாச்சு. அந்த சிறு சிறு பையனுக்கு இன்றைக்கி உதவி திரட்டிகிட்டு இருக்காங்க, இருபத்தி ஆறு லட்ச ரூபா தேவைன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்டில் இன்றைய தேதியில் அவர்களுக்கு அந்த மருத்துவ சிகிச்சை பலனின்றி இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் வஃபாத் ஆயிட்டாங்க. ஏன்னா இறைவன் இருந்தால் எல்லோரும் வந்தோம், திரும்பி இறைவன்ட்ட தான் போக போகிறோம். ஸோ அந்த வார்த்தையை பயன்படுத்தலாம், தவறு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அவர்கள் இறந்து விட்டார்கள். அவர்களுடைய குடும்பத்திற்கெல்லாம் அழகிய பொறுமையை கொடுக்கணும். அவர்கள் வந்து குடும்பம் இந்த விஷயத்துலேருந்து மீள எழணும். ரொம்ப உடம்பு சிரமத்தில், ரொம்ப கஷ்டத்தில், சொல்லப்போனால் அந்த ட்ரீட்மெண்ட்லாம் அவ்வளோ வேதனையாக இருக்கும். அது சொல்லுவாங்க இந்த போன் மேரோ சர்ஜரின்னு சொல்லிட்டு, அந்த எலும்புக்குள்ளே இருக்கக்கூடிய மஜ்ஜை இருக்குல்ல, அதுக்குள்ளேருந்து எடுப்பாங்களாம் அந்த செல்ஸ்லாம் எடுத்து ஆய்வு செய்வாங்களாம். அதெல்லாம் ரொம்ப அன்பேரபிள் பெயின், வலி தாங்க முடியாத நிலைன்னு சொல்லுவாங்க. முதல் பிளட்டில் செக் பண்ணுவாங்க, பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இந்த போன் மேரோ சர்ஜரிலாம் பண்ணுவாங்க. ஸோ எல்லா டெஸ்ட்டும் எடுத்தால் தான் ஃபைனலாக அதை வந்து ஃபைன் பண்ண முடியும், இவங்களுக்கு பிளட் கேன்சர் இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நிலையில் இவங்களை நம்ம ஏன் சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ஒரு சிறந்த வாசிப்பாளரை தாண்டி நல்ல ஒரு ஹியூமன், ஒரு நல்ல மனிதராகவும் இருந்தாங்க. அவங்களுடைய வா வாழ்க்கை, அதாவது லைஃப் ஸ்டைல் எப்படி வேணாலும் இருக்கலாம் நான் பார்த்த அளவு, ஆனால் குணத்துலையும் பேச்சுலையும் செயல்லையும் ரொம்ப சிறந்த மனிதராக இருந்தாங்க. ஸோ அதான் நினைவு கூர்றோம். இவங்கள்ட்ட கிடைச்ச ஒரு கான்ஃபிடென்ட் என்னென்னா, இவர்கள் எந்த இடத்துலையும் மனம் தளரலை. இரண்டு ஆண்டுகளாக தன்னை மகிழ்ச்சியாக வைத்து கொண்டார்கள். சுற்றி இருக்கிறவங்க சோகமாக இருந்தாலும் எதுக்கு இப்போ சோகமாக இருக்குங்கிற அளவு அவங்களுடைய ஆட்டிடியூட் இருந்துச்சு. ஸோ எந்த இடத்துலையும் அவங்களுடைய மன அளவில் அவங்க குன்றி அடையலை. ஸோ அதனால தான் இந்த இரண்டு ஆண்டு கால ட்ரீட்மெண்ட்டுக்கு அவங்க உடல் என்பது ஒத்துழைச்சிருக்கு. பல பேர் இந்த செய்தியை கேள்விப்பட்ட பின்னாடி மனசு உடஞ்சிருவாங்க, மன அளவில் பின்தங்கிடுவாங்க. சொல்லப்போனால் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த மருந்து வேலை செய்கிறதுல பாதிக்கு பாதி மனசும் சார்ந்து இருக்குது. அவன் மன அளவில் ஸ்ட்ராங்காக இருக்கிறான், கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறான், இறைவனுடைய துணையை நம்புறான், இறைவன் குணப்படுத்துவாங்கிற பியூராக நம்புறான்னா அது ஒரு பாதி. மற்ற பாதி தான் ட்ரீட்மெண்ட்டு நம்மளால் எடுக்க முடியும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் மன அளவில் ஒருத்தன் குன்றிட்டானா நீங்கள் ஆயிரம் கோடி ரூபா போட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் பயன் அளிக்காது. ஸோ அந்த விதத்தில் இந்த சகோதரி மனது அளவில் தெளிவாக இருந்தாங்க. இருந்தபோதும் உடல் ஒத்துழைக்கலை. நான் சொல்வது என்னென்னா, இது போன்ற சின்ன சின்ன இந்த நோய்கள் பெரிய நோய்கள் வருது அப்படின்னா நீங்கள் உடனடியாக போய் பரிசோதனை செய்து யார்கிட்டையும் ஷேர் பண்ணாமல் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுங்க. நீங்கள் ஒரு யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணீங்கன்னு வைங்களேன், அதுக்கு அவங்க வந்து ஒரு இருபது சிம்டம் சொல்லுவாங்க இந்த பிளட்டு கேன்சருக்கு. அதில் பத்து உங்கள்கிட்ட இருக்கும் நார்மலாக இருக்கிறது. லைட்டாக தலை சுற்றும் பிபினால், என்ன சொல்கிறது, அது மாதிரி லைட்டாக உடம்பெல்லாம் குத்துற மாதிரி இருக்கும் ப்ரெஷர்னால. ஸோ இது எல்லாமே அவன் சொல்லும் போது அந்த பத்தில் இருபதில் பத்து அறிகுறிகள் இருந்தாலும் உங்களுக்கு அது இருக்குங்கிற மாதிரி உளவியல் ரீதியாக நீங்கள் பின்தங்கிடுவீங்க, உங்கள் மனசு பலவீனமாயிரும். தயவு செஞ்சு யூடியூப் பார்க்கவே பார்க்காதீங்க, அதில் போய் எதுவுமே தெரிஞ்சுக்காதீங்க. தெரிஞ்சுக்காதீங்கன்னா அவன் சொல்கிறது உங்களுக்கு இருக்கிற மாதிரி தோணும். ஸோ அதெல்லாம் பண்ணாதீங்க. ஒரு வேளை டவுட்டாக இருக்கா காசை பார்க்காதீங்க, தயவுசெய்து போய் ஒரு ட்ரீட்மெண்ட்டு, அது மாதிரி ஸ்கேன், இது போன்ற நல்லா நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் எடுத்து என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் கொடுங்க. ஏன்னா ஆரம்ப நிலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதுதான் எனக்கு இவங்க மூலம் கிடைத்த பாடமாக இருக்குது. அவங்க சாந்தியும் சமாதானமாக அவங்களுக்கு உண்டாகணும், குடும்பம் அமைதி பெற்று அந்த நிலையிலிருந்து மீண்டு வரணும் பிரார்த்தனை செய்வோம். இப்போ காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, கடந்த ஒன்பது மாதமாக பலஸ்தீன் இஸ்ரேல் போர் என்பது நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் நபர்கள் இறந்திருக்கிறாங்க, ஒரு லட்சம் நபர்கள் காயமுற்று ஊனமுற்று இருக்கிறாங்க. மீண்டும் அவர்கள் இயங்க முடியாத சூழல்ல கைகால் என்பது செயலிழந்த நிலையில காணப்படுறாங்க. ஸோ இந்த வேளையில் தான் இந்த போர் நிறுத்தம் என்பது ஏதாவது இடைக்காலத்தில் ஏற்படுமா, அந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை உணவுப் பொருட்கள் உதவிகள் எல்லாமே உள்ளே போகுமான்னு சொல்லிட்டு இயங்கிட்டு கிடந்தோம். அந்த அடிப்படையில் ஹமாஸ் ஒவ்வொரு முறையும் அமைதிக்கான பேச்சுவார்த்தை எடுக்கக்கூடிய சமயத்தில் ஹமாஸ் இறங்கி வருது. ஆனால் இஸ்ரேல் விடாப்புடியாக இல்லை இல்லை நாங்கள் இனப்படுகொலை செய்தே தீர்வோம்னு சொல்லிட்டு பிடிவாதமாக நிற்கிது. இன்றைய தேதியில் கான்யூனிஸ் பகுதி, அதேமாதிரி நுஸ்ரத் முகாம், இந்த இரண்டு இடங்களில் நடந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட நாற்பது நபர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஒவ்வொரு நாளும் உயிர்கள் என்பது ஏதோ ஒரு காகிதத்தை போல, ஏதோ ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு பொருளை போல இன்னைக்கு துடிதுடித்து கொல்லப்படுது. அப்போ இந்த உயிரிழப்பை எல்லாம் பார்க்கும்போது மனிதனுடைய மதிப்பு இவ்வளோதான், அவன் உயிருக்கு இவ்வளோதான் மதிப்பா அப்படின்னு நமக்கு என்ன தோணுது. ஆனால் காசா மக்கள் எல்லாமே மனதளவில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. தனது உறவினர் ஒருத்தர் இறந்துட்டானா அஸ்புனுல்லாஹ் வ நிஹமல் வக்கீலுங்கிறாங்க. அப்படின்னா என்ன? இறைவனுக்கே புகழ் அனைத்தும். ஏன்னா அவங்க நம்பிக்கை எப்படி, ஒருத்தன் இறந்துட்டான்னா வலியோடு பார்க்கறதுல அவனுக்கு சோனம் கிடைச்சிருச்சுங்கிற சந்தோஷத்தை பார்க்குறாங்க. ஸோ இந்த மன மனவலிமையில இருக்கக்கூடியவர்கள்ட்ட நிச்சயமாக இஸ்ரேல் ஜெயிக்க முடியாது. காரணம், அவர்கள் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் இருந்தாலும் இறுதியாக இருக்கக்கூடிய ஒற்றை நபர் இருந்து போராடுவான். காரணம், அவனுக்கும் சோனம் தேவை. ஸோ அந்த எண்ணத்தில் பார்க்குறாங்க. அதனால் இனி இஸ்ரேல் வந்து வின் பண்ணவே முடியாதுன்னு நம்ம பார்க்க முடியுது. ஸோ இது இப்படி இருக்கட்டும். நேற்றைய தினம் அமெரிக்காவுடைய காங்கிரஸ் செனட் அவையில் நெத்தன்யாகு போய் பேசினார். தெரியும் உங்களுக்கு. நெத்தன்யாகு வந்து செனட் உறுப்பினர்கள் கோட்டு சுட்டு போட்டுட்டு அறிவுஜீவிகள் என்று சொல்லக்கூடிய முட்டாள்கள், ஆட்டு மந்தைகள் இந்த இனப்படுகொலைவாதியை வரவேற்றாங்க கைதட்டி. ஸோ அங்கே போய் நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசினார். அதில் இந்த பணைய கைதிகள் பரிமாற்றம், அமைதிக்கான பேச்சுவார்த்தை, போர் நிறுத்தம் என்ற எந்த விஷயத்தையும் பேசலை. அவர் எந்த இன்டென்ட்டில் போனாரோ அதே இன்டென்ட்டில் பேசினார். அதில் பிரதானமாக அவர் வச்ச விஷயம் என்னென்னா, நாங்கள் மீண்டும் காசாவில் ஹமாஸோடு போராடுவோம் அப்படிங்கிற செய்தியும் அங்கே பர்மிஷன் வாங்கிட்டு, மற்ற பர்மிஷன் ஹிஸ்புல்லாவோடு ஒரு விரிவான போரை நாங்கள் உருவாக்கணும், நாங்கள் போர் செய்ய போகிறோங்கிற ஒரு விஷயத்தையும் அங்கே கோட்டிஃபை பண்ணியிருக்கிறார். ஸோ அதற்கான கிரீன் சிக்னல் தான் சிக்னல் தான் இன்றைக்கி அமெரிக்கா கொடுத்துருக்குது. பல பில்லியன் டாலரும் ஆயுதங்களும் இராணுவ தளவாடங்களும் விரைவில் இஸ்ரேல் கைவசம் வரப்போது, நீங்கள் போரை தொடங்குங்கள் என்று சொல்லக்கூடிய கிரீன் சிக்னலை வந்து சிக்னலை வந்து இன்றைக்கி அமெரிக்கா கொடுத்துருச்சு. ஸோ இனி டெல் அவிவுக்கு மீண்டும் நெத்தன்யாகு வந்த பின்னாடி அங்கிருந்து போருக்கான உத்தரவு கிடைச்ச பின்னாடி ஒரு பெரிய போரை, ஒரு நீண்ட நெடிய போரை ஹிஸ்புல்லாவோட போர் செய்ய தயாரான சூழல்ல இன்னைக்கு நெத்தன்யாகு இருக்கிறார். ஸோ அமெரிக்காட்டிருந்து இன்னைக்கு அந்த அனுமதி கிடைச்சிருச்சு. மற்றொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈரான் மேலே இருக்கக்கூடிய அந்த வன்மம் அதை வந்து எப்படி பயன்படுத்துதுன்னா, அமெரிக்கா உடனடியாக ஈரானோடு போர் செய்ய எங்களுக்கும் உதவணும், நீங்களும் போரில் குதிக்கணும். சொல்லப்போனால் இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்புக்குள்ள உங்களுடைய அமெரிக்க துருப்புகளையும் இணைத்து கொள்ள வேண்டும். நம்ம ரெண்டு பேரும் இணைந்து இந்த விஷயத்துல போராடணும், ஈரானுக்கும் இந்த ஹிஸ்புல்லா, இந்த ஹமாஸ் போன்ற அமைப்புகளை அழிப்பதற்காக. அதனால நேட்டோ போன்ற ஒரு அமைப்பை மத்திய கிழக்குல அமெரிக்காவும் இந்த இஸ்ரேலும் ஒன்றாக சேர்ந்து உருவாக்கணும். ஆப்ரஹாம் அக்கார்டு என்று சொல்லக்கூடிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சில விஷயங்களை நம்ம செய்கிறோம். அந்த ஆப்ரஹாம் அக்கார்டு என்ற அந்த பெயர்லேயே நேட்டோ போன்ற கூட்டமைப்பை உருவாக்கி மத்திய கிழக்குல இந்த ஈரானை அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முடிவை நோக்கி தான் இன்னைக்கு நெத்தன்யாகு அமெரிக்காவை புஷ் பண்ணி இழுத்து விட்டுருக்கிறாரு. ஸோ இதற்கு அமெரிக்காவும் கிட்டத்தட்ட இறங்கி வந்திருக்கு. அதில் மைய கருத்தாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, டொனால்டு ட்ரம்ப் சுடப்பட்ட அந்த நிகழ்வுல ஈரானுக்கு தொடர்பு இருக்கு. ஈரான் தான் ட்ரம்ப் கொலை செய்ய முயற்சி செஞ்சிச்சு. அதே மாதிரி அமெரிக்காவுடைய முக்கிய தலைவர்களையும் கொலை செய்ய முயற்சி செஞ்சுட்டு இருக்குது. ஸோ இதனால நம்ம ஈரானை விடவே கூடாது. ஈரான் மேலும் அணு ஆயுதத்தில் உயர்ந்துட்டு இருக்குது. ஏன்னா ஒயிட் ஹவுஸுடைய செய்தி தொடர்பாளர் மைக் ஜான்சன் சொல்றாரு, ஈரான் அணு ஆயுத அந்த செயல்பாட்டில் உச்சகட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்குது, அது கிட்டத்தட்ட எல்லா லெவலையும் கம்ப்ளீட் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லுது. ஸோ அதற்கு இன்னைக்கு ஆதாரமாக ஈரானை வெளியிட்டிருக்குது ஒரு செய்தி. ஈரானுடைய அணு ஆயுத தலைவர் சொல்றாரு, நாங்கள் அணு ஆயுத கட்டத்தை எல்லா லெவலையும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மேலும் சர்வதேச சந்தையில எங்களுடைய தேவை என்பது அதிகமாக இருக்கிறனால அணு ஆயுதம் சார்ந்த பல்வேறு விஷயங்களை பல்வேறு நாடுகளுக்கு நாங்கள் கொடுக்கவும் தயாராக இருக்கோங்கிற ஒரு நிலையை நோக்கி ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. ஸோ இதில் ஒளிவு மறைவே கிடையாது. ஈரான் கைவசம் அணு ஆயுதம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த முறையில் இருக்கு. அது ஒருவேளை இந்த போர், அதாவது ஹிஸ்புல்லாவுடனான இஸ்ரேல் இஸ்ரேலுடைய போர் ஆரம்பிச்சிருச்சுன்னா இன்னைக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை மற்றும் இராணுவ தளவாடங்கள் ஃபத்தஹ் ஒன், ஃபத்தஹ் டூ போன்ற பெலஸ்டிக் மிசைல்கள், ஹைப்பர்சோனிக் மிசைல்களை ஹிஸ்புல்லாவுக்கு ஈரான் ஈரான் கொடுக்கக்கூடிய வேலையில அணு ஆயுத அந்த சக்தியையும் அந்த அணு ஆயுத குண்டையும் ஹிஸ்புல்லா கையில கொடுத்துச்சுன்னா இஸ்ரேல் என்ற நாடே இருக்காது அப்படிங்கிறதான் போர் வல்லுநர்களே கூற்றாக காணப்படுது. ஸோ இங்கே அமெரிக்காவை இஸ்ரேல் வந்து துணையாக அழைக்கக்கூடிய அதே வேளையில இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுக்கு ஒரு ஆபத்தா நாங்கள் முதல் ஆளாக நிற்போம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரஷ்யாவும் களத்தில் நிற்குது. ரஷ்யா சிரியாவுக்கு எந்த அளவு அரணா நின்று நின்றுச்சோ அந்த அளவு ஈரானோடும் டைஅப்பில் இருக்கு. ஈரானும் ரஷ்யாவும் ஒரு நட்பு நாடுகளா இராணுவ தளவாடங்களை கூட பரிமாறிக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் ஹிஸ்புல்லாவை அடிக்கக்கூடிய சமயத்தில் நேரடியாகவே களத்தில் ரஷ்யாவுடைய தலைவர் புட்டின் உத்தரவின் அடிப்படையில் ரஷ்யாவுடைய ஆர்மியாக இருக்கக்கூடிய பிரைவேட் ஆர்மியாக இருக்கக்கூடிய செச்சன்யா ஆர்மி, அதே மாதிரி வேக்னார் குரூப் போன்ற அமைப்புகள் நேரடியாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு புள்ளி விவரங்கள்லாம் சொல்லுது. மற்றொரு பக்கம் வடகோரியாவுடைய இராணுவம் கூட இங்கே வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வடகோரியா வந்து லெபனானில் இருக்கக்கூடிய டனல் இருக்குது பார்த்தீங்களா, இதோடைய கட்டுமானத்தில் வடகோரியாவுடைய பங்கு அதிகமாக இருக்குது. ஸோ வடகோரியாவும் நேரடியாக ஹிஸ்புல்லாவுடைய இணைந்துருச்சுன்னா இந்த போரை தவிர்க்க முடியாது, இது மூன்றாம் உலக போராக தான் மாறும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை வருது. அப்போ இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பெரிய போருக்கு இன்னைக்கு ஹிஸ்புல்லாவோடு ஃபைட் பண்ணுறதுக்கு தயாரான சூழலில் இஸ்ரேல் இருக்குது. ஆனால் இவங்க தயாராக இருக்கக்கூடிய அதே வேலையிலேயே ஹிஸ்புல்லா இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபது நடவடிக்கைகளை இஸ்ரேலுடைய பல்வேறு இடங்களை நோக்கி தாக்குதல் நடத்தி இருக்குது. அப்ப ஹிஸ்புல்லாவுக்கு அனுதினமும் வேட்டை தான். அனுதினமும் தங்களுக்கு என்ன டார்கெட் கொடுக்கப்பட்டிருக்கோ அதை ஃபுல்லாகவே நேர்த்தியாக ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளை ஒரு ஒரு முக்கியமான பங்கை வந்து இந்த ஹிஸ்புல்லா செஞ்சுட்டு இருக்குங்கிற விஷயத்த நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அப்போ இன்னைக்கு போரை விரிவு செய்யக்கூடிய ஒரு வேலையும், ஒரு வேளை நமக்கு எந்த பேக்கப்பும் இல்லையாட்டி அமெரிக்கா நமக்கு பின்னாடி போனா இருந்து சப்போர்ட் பண்ணுங்கிற ஒரு நம்பிக்கையில இன்னைக்கு நெத்தன்யாகு இந்த போரை ஹிஸ்புல்லாவை நோக்கியும் ஈரானை நோக்கியும் கொண்டு சென்றிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளி, மிக பழமை வாய்ந்த பள்ளிங்கிறதோட பிரம்மாண்டமான பள்ளி, ப்ளூ மாஸ்க் என்று சொல்வார்கள். இந்த பள்ளியை வந்து இன்னைக்கு ஜெர்மனி அரசு சீல் வச்சு மூடி இருக்குது. அது மட்டும் செஞ்சது இல்லாமல் காவல்துறை உள்ள போய் ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா இந்த பள்ளிக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் தொடர்பு இருக்கு, ஹிஸ்புல்லாவுடைய தீவிரவாதிகள் எல்லாமே இங்கிருந்து பயிற்சி பெற்றிருக்கிறாருங்கிற ஒரு போலியான விஷயத்தை சொல்லி ஜெர்மனி இன்னைக்கு பிரம்மாண்டமான இந்த ப்ளூ மாஸ்க் என்று சொல்லக்கூடிய இந்த பள்ளியை இன்னைக்கு சீல் வச்சு முடக்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு அமெரிக்காவுடைய அடுத்த ஜனாதிபதி யார் அப்படிங்கும் போது நமக்கு தெரியும், கமலா ஹாரிஸ்ன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த கமலா ஹாரிஸ்க்கு தார்மீக அடிப்படையில் இவங்க தான் அடுத்த ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்ட உறுதியான நபர்னு சொல்லிட்டு இன்னைக்கு முன்னாள் ஜனாதிபதி அதிபராக இருந்த பாரக் ஒபாமா வந்து ஒப்புதல் தெரிவிச்சிருக்கிறாரு. பிரச்சனை கிடையாது, கமலா ஹாரிஸே அடுத்த ஜனாதிபதியாக போட்டியிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க.
ஸோ இந்த வேளையில் கமலா ஹாரிஸை குறித்து ஹமாஸுடைய ஒரு முக்கியமான தலைவர், பொலிட் பீரோ தலைவர் சொல்கிறாரு, கமலா ஹாரிஸ் ஒரு ட்ராமா பண்ணிட்டு இருக்கிறாங்க, நாடகம் நடத்திட்டு இருக்கிறாங்க. கமலா ஹாரிஸ் இவ்வளவு நாள் எங்கே போயிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு வந்து ஹியூமன் ரைட்ஸை பற்றி பேசுகிறாங்க, அதே மாதிரி சிவிலியன் ரைட்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவர்கள்லாம் போலியானவர்கள், இவர்கள் நேரத்திற்கேற்றாற் போல நடக்க நாடகமாடக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதனால நிச்சயமாக இந்த கமலா ஹாரிஸைலாம் நாங்கள் நம்ப மாட்டோம். அமெரிக்காவில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் எங்களுக்கான நீதி என்பது கிடைக்காது. முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு சார்புடைய நிலையில தான் இந்த கமலா ஹாரிஸ் போன்றவர்கள்லாம் இருப்பாங்க. இவ்வளோ நாட்களாக அப்படிதான் இருந்திருக்காங்க. அக்டோபர் ஏழுல இருந்து இந்த பலஸ்தீன் விடுதலையில இன அழிப்பு விஷயத்துல எதிர்த்து ஒரு இடத்துல கூடி குரல் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு செய்தி அழுத்தம் திருத்தமாக ஹமாஸுடைய பொலிட் பீரோ தலைவர் வந்து இன்னைக்கு முன் வச்சிருக்காங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு தலிபான்களுடைய ஒரு செயல்பாடு நிச்சயமாக அருவருக்கத்தக்க செயலாக காணப்படுது. தலிபான்களுடைய ஒரு இராணுவ தளபதி ஒருத்தர், அவர் பேர் பார்த்தீங்கன்னா ஹமீத், அப்துல் ஹமீது, அப்துல் ஹமீது கொரோசானி. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிச்சயமாக ஈரான்ல இருக்கக்கூடிய இந்த இராணுவ ஐஆர்ஜிசி ஆகட்டும், இந்த இராணுவ பிரிவை சார்ந்தவர்கள் அல்லது போராட்ட குழுவை சார்ந்தவர்களை கொச்சைப்படுத்தி பேசியிருக்கு. என்ன சொல்லுதுன்னா, இவர்கள் யூதர்கள் கிறிஸ்துவர்கள் அவர்களை விட காஃபிர்களாக இவர்கள் காணப்படுகிறார்கள். யூதர் கிறிஸ்துவர்களை விட காஃபிர்களாக ஒரு முஸ்லீம் விரோதத்தன்மையில காணப்படுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபத்துவா போல வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்க வந்து சன்னி முஸ்லீமா இருக்கலாம், அவங்க சியா முஸ்லீம்ங்கிற அந்த மோட்டிவேஷன்ல நீங்க வன்மத்தை கக்குனீங்கன்னா நிச்சயமாக அது நல்லா இருக்காது. இன்னைக்கு மத்திய கிழக்குல ஈரான் தான் இந்த போரை வழிநடத்திட்டு இருக்குது. அப்ப சியா சன்னிங்கிற பிரச்சனையை மூளையில வச்சுட்டு தான் நீங்க பார்க்கணும். உண்மையான இஸ்லாம் என்னங்கிறத நாங்க கத்துக் கொடுக்குறோம் அப்படின்னு இந்த தலிபான் தலைவர் பேசியிருக்கிறாரு. உண்மையான இஸ்லாமை அவங்க ஃபாலோ பண்ணலைன்னே இருக்கட்டும், அப்படிதான் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. சியாக்கள் இஸ்லாமிய கொள்கையிலிருந்து வேறுபட்டு காணப்படுறாங்க. அதை இந்த ரீதியை அணுகிறது சரியா? அதாவது யூதர்களை விடையும் கிறிஸ்துவர்கள் விடையும் காஃபிர்களாக இவங்க காணப்படுறாங்கன்னு ஒரு ஃபத்துவா கொடுக்கலாமா? அவன் நிச்சயமாக தலிபான்கள் சரியான கண்ணோட்டத்தில் அவங்களுடைய நாட்டை வழிநடத்திட்டு இருக்கிறாங்க, ஷரியத் கொள்கையை அமல்படுத்தி இருக்கிறாங்க, ஜனநாயகம் வேணாம்னு சொல்றாங்க, எல்லாமே ஓகே. ஆனா ஒரு மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய இன்னைக்கு பலஸ்தீன் போடுறது போ போரை முன்னின்று நடத்தக்கூடிய அவர்கள் கூட சொல்றாங்க, நாங்கள் சியாசனி பிரச்சனையை பேசலை, ஏன்னா மொசாதும் அமெரிக்காவும் இதை வச்சு தான் நம்மள்ட்ட கேம் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ ஆண்டு காலம் டிவைட் அண்ட் ரோல், பிரித்தாளும் கொள்கை என்ற அடிப்படையில் இந்த விஷயத்தை வச்சு தான் நம்மளை பிரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை நம்ம சண்டை போட்டுக்க வேணாம், இதை தூக்கி மூலையில வச்சுட்டு நம்ம ஒன்றிணைந்து போராடுவோம் தான் அவங்க சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு எடுத்துக்காட்டாக சொன்னா ஹமாஸை பொறுத்த வரைக்கும் சன்னி முஸ்லீம்ஸு, ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் சியா முஸ்லீம்ஸ். எங்கேயாவது காட்டியிருப்பாங்களா இந்த வேறுபாடு இருக்குன்னு? கிடையாது. சகோதரர்களாக நின்றுதான் இன்னைக்கு ஒரே தீய சக்தியாக இருக்கக்கூடிய அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக போராடிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த வேளையில இந்த ஆப்கானிஸ்தானுடைய இராணுவ தளபதி அப்துல் ஹமீது பேசினது நிச்சயமாக உண்மையாக கண்டிக்கத்தக்கது, நிச்சயமாக அது எச்சரிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் காணப்படுது. அடுத்து நேட்டோவை பற்றிய ஒரு ஆய்வை சீனா அன்னைக்கு வெளியிட்டிருக்குது. நேட்டோ கடந்த சில ஆண்டுகளாக மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய நாடுகள்ல தீயை மூட்டி எண்ணெயை ஊற்றி விட்டு கொழுந்து விட்டு எரிய வச்ச அந்த நாடுகளை இரண்டாக பிளந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ஆய்வறிக்கை இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. அந்த அடிப்படையில் மத்திய கிழக்கு இருக்கக்கூடிய முக்கியமான நாடுகளாக இருக்கக்கூடிய சிரியாவாகட்டும், ஈராக், உக்ரைன், இன்றைய தினம் லிபியா, இன்னும் ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளில் அங்கே சென்று அமெரிக்க படைகளை போட்டு நேட்டோ வழியாக அங்கே ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்தி அந்த நிலங்களை அந்த வளங்களை சுரண்டக்கூடிய வேலையை நேட்டோ செஞ்சிருக்கு. அதன் நீட்சியாகத்தான் இன்னைக்கு நேட்டோவில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அதாவது உக்ரைன்ல தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல நேட்டோ போய் எரிபொருளையும் எண்ணெயும் ஊற்றி மேலும் பத்தி எரிய வைக்கக்கூடிய ஒரு வேலையை தான் நேட்டோ செஞ்சுட்டு இருக்கு. அப்ப நே நேட்டோ வெறிபிடித்த ஒரு மிருக மிருகமாக ஒவ்வொரு போரையும் வேண்டுமென்றே உருவாக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு இருக்குன்னு சொல்லிட்டு சீனா தனது ஆய்வறிக்கையை வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. அடுத்து இன்னைக்கு ஒரு தகவல் ப்ளூம்பெர்க் மற்றும் சேனல் டுவெல் என்ற இரண்டு சேனலும் வெளியிட்டிருக்கு. என்னன்னா, அக்டோபர் ஏழுல இருந்து இன்றைய தேதி வரைக்கும் இந்த அமெரிக்கா இந்த இஸ்ரேலுக்கு கொடுத்த இராணுவ தளவாடங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாம்கள் இருபத்தைந்தாயிரம் டன் கொண்ட பாம்கள் எல்லாத்தையும் இஸ்ரேல் கொடுத்திருக்கு. இதன் வழியாக கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஒரு லட்சம் நபர்கள் காயமுற்றிருக்கிறார்கள். இதோடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் மதிப்பிலான தொகை கொண்டது. இது கிட்டத்தட்ட ஒரு நாட்டுடைய ஆண்டு ஜிடிபியுடைய வளர்ச்சியாகவும் ஒரு நாட்டுடைய செலவாகவும் காணப்படுது. இவ்வளோ பெரும் தொகையை வந்து இன்னைக்கு இஸ்ரேலுக்கு அமெரிக்கா கொடுத்தது அமெரிக்காவுடைய நாட்டு மக்களுடைய வரிப்பணமாக இருக்கிறனால மக்கள் இன்னைக்கு கிளர்ந்து கிளர்ந்தெழுந்து இன்னைக்கு போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் இன்னைக்கு வெளிவந்த மாதிரி இருக்கு. அடுத்து இன்னைக்கு சூடான்ல கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக போர் போயிட்டு இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து போர் போயிட்டு இருக்குது. அங்க இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு தனியார் இராணுவ அமைப்புக்கும் அங்க இருக்கக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய இராணுவ அமைப்புக்கும் அமைப்புக்கும் மத்தியில போர் போயிட்டு இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஃப் என்று சொல்லக்கூடியதான் இந்த ஆட்சி செய்யக்கூடிய இராணுவத்துடைய அந்த இராணுவ அமைப்பு. ஸோ இவர்களில் பெரும்பான்மையான நபர்கள் இறந்துட்டு இருக்கிறாங்க. இந்த போர் வழியாக காசாவை போலவே சில மடங்கு வந்து குழந்தைகள், பெண்கள், முதியவர்களாக இறந்துருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இந்த போரில் அரசுக்கு உதவியாக வந்து இன்னைக்கு ஈரான் தொடர்ந்து உதவி பொருட்களை கொடுத்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பல டன் மதிப்பிலான மனிதாபிமான உணவுப் பொருட்களை, உதவி பொருட்களை ஈரான் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த வேளையில எதிரிகளை வீழ்த்துவதற்கான ட்ரோன்களையும் தொடர்ந்து ஈரான் கொடுத்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ட்ரோன் பார்த்தீங்கன்னா மொஹாஜர் சிக்ஸ் என்று சொல்லக்கூடிய ட்ரோன் வந்து சமீபமாக இன்னைக்கு அதிகமான எண்ணிக்கையில வந்து ஈரான் சூடானுக்கு கொடுத்துட்டு இருக்கு. அப்போ உலகம் முழுக்க போர் என்பது பறந்து விரிந்து காணப்படுது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. சூடான்ல ஒரு பக்கம் பிரச்சனை போயிட்டு இருக்கு, பங்களாதேஷ்ல ஒரு பக்கம் பிரச்சனை போயிட்டு இருக்கு, இங்க இஸ்ரேல் பலஸ்தீன் மத்தியில பிரச்சனை, அது மத்திய கிழக்குல நீட்சியாக யமன், சிரியா மற்றும் துருக்கி, துருக்கியுடைய சில பகுதிகளை நோக்கி கூடிய சில தாக்குதல் நடந்திருக்குங்கிற செய்தி வருது. மறுபக்கம் ஹிஸ்புல்லா லெபனான்ல தாக்குதல் நடத்திட்டு இருக்குது. உக்ரைன் மற்றும் ரஷ்யா போர், இது போன்ற பெரும் போராகவே இந்த போர் எல்லாமே இன்னைக்கு இந்த இரண்டு ஆண்டுகளாக காணப்படுது. ஸோ இதோடைய நீட்சியாகத்தான் போர் வல்லுநர்கள் வைப்பது ஒட்டுமொத்தமாக மூன்றாம் உலக போராக இது மாறும் அப்படிங்கிறது தான் வைக்கக்கூடிய கோரிக்கை. இந்த மூன்றாம் உலகப் போர் மாறுச்சுன்னா அதுல யாருக்கும் யாருக்கும் போட்டி இருக்கும்னா, இந்த பக்கம் பிரிக்ஸ் இருக்கும், அதோடைய கூட்டு நாடுகள் இருக்கும், அந்த பக்கம் நேட்டோ இருக்கும், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய மேற்குலக நாடுகள் இருக்கும். ஸோ முதல் கட்ட நாடுகளுக்கும் இரண்டாம் கட்ட நாடுகளுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த போர்ல இரண்டாம் கட்ட நாடுகள் எல்லாமே, ஆசிய நாடுகள் எல்லாமே வெற்றி பெற்று புதிய உலக ஒழுங்கு என்பதை ஏற்படுத்தி மத்திய கிழக்கு மற்றும் உலகம் முழுக்க அமைதியை கொண்டு வரும். அதில் சீனா, ரஷ்யா, வடகொரியா மற்றும் ஈரானுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதான் போர் வல்லுநர்களுடைய கூற்றாக காணப்படுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.